இனிப்பு, காரம் போன்ற உணவு வகைகளுக்கு வேறு வேறு ஜிஎஸ்டி வரி சதவிகிதம் இருப்பதால் கம்ப்யூட்டரை திணறுகிறது என்று கோவை அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் திரு ஸ்ரீனிவாசன் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் நேரடியாக தெரிவித்திருந்தார். முன்னதாக கொரோனா காலத்தில் மத்திய அரசின் பொருளாதார நடவடிக்கைகள் குறித்தும் அவர் பாராட்டி நன்றி தெரிவித்ததை மறைத்துவிட்ட ஆர்எஸ்பி ஊடகங்கள் அவர் ஏதோ ஜிஎஸ்டியை எதிர்த்து கேள்வி கேட்டது போலவும் நிதியமைச்சர் அவரிடம் பதில் கூற முடியாமல் திணறியது போலவும் செய்தி வெளியிட்டு ஆரவாரம் செய்தன. இந்த நிலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் அன்னபூர்ணா உரிமையாளர் ஜனரஞ்சகமாக பேசியதை ஊடகங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றன. ஜிஎஸ்டி என்பது ஒரு கவுன்சில் கூடியெடுக்கும் முடிவு, இது தனிப்பட்ட முடிவுகள் அல்ல. என்னை குறித்து பல விமர்சனங்கள் வெளிவருகின்றன. இவற்றையெல்லாம் கண்டு அஞ்சி ஓடி ஒளிபவர்கள் நாங்கள் அல்ல என தெளிவாக கூறியிருந்தார். இதையடுத்து நிதியமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்த அன்னபூர்ணா உரிமையாளர் தனது கருத்தால் அமைச்சர் அவர்களுக்கும் மத்திய அரசுக்கும் அசௌகரியம் ஏற்பட்டதற்கு மன்னிப்பு கோரியதாக நேற்று பாஜக தரப்பிலிருந்து சில செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனால் இது குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கும் திரு annamalai அவர்கள், அன்னபூர்ணா உரிமையாளர் திரு ஸ்ரீனிவாசன் தமிழக வணிகத்தின் தூண் போல விளங்குபவர். அவரும் நிதியமைச்சரும் சந்தித்து பேசிய காணொளியை பாஜக நிர்வாகிகள் சிலர் இணையத்தில் வெளியிட்டதற்காக தான் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்திருக்கிறார். திரு ஸ்ரீனிவாசன் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட annamalai அவர்கள் உள்நோக்கம் எதுவும் இல்லை என்றாலும் ஒருவரது தனிப்பட்ட விஷயத்தை வெளியிட்டதற்கு வருந்துவதாகவும் தெரிவித்திருக்கிறார். விஷயம் எதுவாக இருந்தாலும் தமிழக பாஜகவிற்கு தான் சரியான தலைவர்தான் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார் திரு annamalai.